இங்க பாரு குருவி, இந்த குளிர்காலம் இதுக்கு முன்னாடி வந்த குளிர்காலத்தை விட ரொம்பவும் கொடூரமா இருக்கு இல்லையா? ஆமா காக்கா, இன்னும் போக போக எலும்பே உறைஞ்சு போற அளவுக்கு குளிர் இருக்குன்னு நியூஸ்ல சொன்னாங்க. அப்படியா? அப்ப இந்த குளிர்காலத்துல நம்ம உயிர் வாழ்றது கஷ்டம்னு தோணுது. இந்த ஊரை பாரு, இந்த பனிமலைக்கு பக்கத்துல வேற இருக்கு. அதனாலேயே இந்த ஊர்ல குளிர் வேற ரொம்ப அதிகமா இருக்கு. ஆமா ஆமா, நாம இப்பவே முன்ஜாகிரதையா யோசிக்கல அப்படின்னா இன்னும் நிறைய பிரச்சனை வரும் வேற. நீ சொல்றது கூட உண்மைதான். போன வருஷமே இந்த குளிர்காலத்துல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த வருஷமும் அப்படியே விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால இங்க வாழ முடியுமான்னு கூட தெரியல. ஆமா ஆமா, சரி காக்கா, வீட்ல குழந்தைங்க எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் அப்புறமா உன்னை பாக்குறேன். ஆ சரி குருவி. அப்படி ரெண்டு பறவைகளும் அங்கிருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. குருவி அதோட கூட்டுக்கு போய் பார்க்கும்போது அதோட குழந்தைங்க பக்கத்துல ஒரு கழுகு உக்காந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ குருவிய பார்த்த உடனே அந்த கழுகு, வா குருவி, உனக்காக தான் ரொம்ப நேரத்துல இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் உன்னை பார்க்க முடியறதே இல்லையே. அட அப்படியா? சொல்லி அனுப்பியிருந்தா நானே உங்களை பார்க்க வந்திருப்பேனே. இவ்வளவு தூரம் வரணுமா நீங்க? அந்த நாளெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு குருவி. எத்தனை தடவை நீ என்ன வந்து பார்த்தாலும் நீ கடன் பணத்தை திருப்பி கொடுக்கற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதனாலதான் நானே உன்னை பார்க்க வந்தேன். இன்னொரு ஒரு வாரத்துல எனக்கு பணம் வர வேண்டி இருக்கு. நானும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது வந்த உடனே நானே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. அந்த பணம் கிடைச்சதும் நான் உங்க கடனை தீர்த்திடுறேங்க. இதே பதில எத்தனை தடவை சொல்லுவ? இது தவிர உனக்கு சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லையா? இன்னும் ஒரு வாரத்துல வாங்கின கடன் பணத்தை மொத்தத்தையும் நீ கொடுத்து அடைக்கல, இந்த வீட்டை நான் எடுத்துப்பேன். ஐயோ வேணாங்க கழுகு, நான் ஒரு வாரத்துல கண்டிப்பா கொடுத்துடுறேன். இந்த தடவை நான் உங்களை ஏமாத்த மாட்டேன். அதையும் பாக்குறேன். இந்த தடவை மட்டும் நீ கொடுக்கல, அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நீ பாரு அப்படின்னு சொல்லி அந்த கழுகு அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ பொண்டாட்டி குருவி வந்து புருஷ குருவி கிட்ட இப்படி சொல்லுச்சு. ஏங்க, இப்போ அத்தனை பணத்தை நம்ம எங்க இருந்துங்க எடுத்துட்டு வர்றது? வீட்டுல சேர்த்து வச்ச பணத்தையும் பசங்களோட படிப்புக்காக பயன்படுத்திட்டோம். இப்ப எப்படி? நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த கழுகு என்ன சொல்லுதோ அது அப்படியே செஞ்சிடும். சீக்கிரமாவே கடன் பணத்தை தீர்த்திடணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நீமு குருவி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம அதோட நண்பனான காக்கா கிட்டே பணம் வாங்குச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் கழுகு மறுபடியும் அங்க வந்துச்சு.
என்ன குருவி, என்ன ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சே, ஏதோ பணம் வரப்போகுதுன்னு சொன்ன அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ புருஷன் குருவி வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வந்து கழுகு கிட்ட கொடுத்துச்சு. கழுகு அந்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்துச்சு. என்ன குருவி, என்ன ஏமாத்த முயற்சி பண்றியா? இதுல அசலு மட்டும்தான் இருக்கு, வட்டி பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு கோவமா கேட்டுச்சு கழுகு. அப்போ புருஷன் குருவி, அட நான் ஒன்னும் ஏமாத்துறேங்க கழுகு, இப்போதைக்கு இந்த அசல் பணத்தை வச்சுக்கோங்க, இன்னொரு ஒரு வாரத்துல வட்டி பணத்தையும் நான் கொடுத்துடுறேன், என்ன நம்புங்க. என்னது, இன்னொரு வாரம் ஆகுமா? அதெல்லாம் நடக்காது. இப்பவே இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில போங்க. ஐயோ கழுகு, இப்போ திடீர்னு வீட்டை காலி பண்ணிக்கிட்டு போ சொன்னா நான் பசங்களை கூட்டிக்கிட்டு எங்க போவேன்? நீங்க எங்க வேணும்னாலும் போங்க, அத பத்தி எனக்கு எதுக்கு? அப்படி இல்லைங்க, இது குளிர்காலம், குளிர் அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல பசங்க எங்க இருப்பாங்க? இந்த ஒரு தடவை என்ன விட்டுறக்கூடாதா? உன் பசங்களுக்கு என்ன ஆனா எனக்கு என்ன? முதல்ல எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு கராராவே சொல்லிடுச்சு கழுகு. குருவி எவ்வளவுதான் கெஞ்சினாலும் கழுகு ஒத்துக்கவே இல்ல. அவங்க எல்லாரையும் உடனே வீட்டை விட்டு அந்த கழுகு வெளியில துரத்திருச்சு. அன்னைக்கு ராத்திரி குளிர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே ஒரு மரத்துக்கு கீழே இருந்தாங்க. அப்ப குளிர் தாங்க முடியாம குழந்தைங்க இப்படி சொன்னாங்க. அப்பா, அம்மா, இங்க இங்க ரொம்ப குளிருதுமா, எங்களால இங்க இருக்கவே முடியல, நம்ம வீட்டுக்கு போலாம். பசங்களா, இனி அந்த வீட்டுக்கு நாம போக முடியாது, நம்ம இங்கதான் இருக்கணும். அந்த வீடு பனியால இடிஞ்சு விழுந்துருச்சு, இனி நம்மளால அங்க போக முடியாது. அப்பா, இந்த குளிரை எங்களால தாங்க முடிய மாட்டேங்குதப்பா, நம்ம வேற எங்கேயாவது போயிடலாம்ப்பா அப்படின்னு பசங்க அழுதுகிட்டே சொன்னாங்க. அப்போ குருவி சில குச்சிகளை எடுத்துட்டு வந்து அங்க நெருப்பு மூட்டுச்சு. அதுக்கு பக்கத்திலேயே குழந்தைங்கள படுக்க வச்சுது. ஏங்க, இன்னைக்கு எப்படியோ ஒரு விதமா சமாளிச்சிட்டோம். ஆனா இந்த குளிர்ல வெளியவே இருந்தா நம்ம உயிர் போயிடுங்க. எப்படியாவது ஒரு வீடு தேடணும், ஏதாவது ஒண்ணு யோசிங்க. அட, நீ எதுக்கு பயப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே 2 நாளும் ஆச்சு. பசங்களால அந்த குளிர தாங்கிக்க முடியல. 2 பேருக்கும் ஜுரமும் வந்துருச்சு. ஏங்க, இப்படியே இருந்தா எப்படிங்க? மறுபடியும் நமக்கு அந்த வீடு வர வரைக்கும் எங்கேயாவது நம்ம தங்கலாம்ல அப்படின்னு சொல்லுச்சு. புருஷ குருவி சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புச்சு. அப்படி கவலையா போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த குளிர் தாங்க முடியாம அங்க ஒரு சின்ன தவக்குல மண்ணுல ஒரு வீட்டை கட்டி அதுக்குள்ள உட்கார்ந்து இருந்துச்சு. அப்பதான் புருஷன் குருவிக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. உடனே அந்த ஆலோசனைய பொண்டாட்டி குருவி கிட்ட போய் சொல்லுச்சு. உங்க யோசனை என்னமோ நல்லதா இருக்கு, ஆனா அதை நம்ம 2 பேரும் மட்டும் செய்ய முடியுமா?
என் நண்பன் காக்காவை வந்து எனக்கு உதவி செய்யும்னு கேட்டுக்கிட்டேன், அவனும் ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லுச்சு. அன்னையில இருந்து அந்த 3 பறவைகளும் கஷ்டப்பட்டு பூமியை ஆழமா தோண்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி பெரிய பள்ளத்தை தோண்டி ஒரு இக்லூ வீடு மாதிரி கட்டிக்கிட்டு அந்த குருவியோட குடும்பம் அதுக்குள்ள வாழ ஆரம்பிச்சுது. அப்பா, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்குப்பா, உள்ள எவ்வளவு கதகதப்பா இருக்குல்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க அந்த குட்டி குருவிங்க. குழந்தைங்களோட சந்தோஷத்தை பார்த்து அப்பா அம்மா 2 பேருமே சந்தோஷப்பட்டாங்க. லக்ஷ்மிபுரத்துல காக்கா குருவி தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த காக்கா அந்த காட்டுக்கே பெரிய மனுஷனா இருந்து அங்க இருக்கிற பறவைகளோட பிரச்சனைகளை தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. குருவி கோவில் குளம் அப்படின்னு சுத்தி வந்து எப்பவுமே தன் புருஷனை சந்தோஷமா தான் வச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்கா, ஐயோ ரொம்ப குளிருது, இப்பெல்லாம் குளிர் ரொம்ப அதிகமாயிடுச்சுல, கொஞ்ச நாளாவே இந்த குளிர்ல எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆமாங்க, இப்ப குளிர் அதிகமா இருக்கு. பாவம், நிறைய பறவைகளுக்கு இங்க கூடே இல்ல. எல்லாரும் அவங்க குழந்தை குட்டியோட மரத்துக்கு கீழே தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணுங்க. எனக்கும் பண்ணணும் போலதான் இருக்கு, ஆனா நீ ஒத்துப்பியோ இல்லையோன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அட, நான் ஏன் ஒத்துக்க மாட்டேன்? 10 பேருக்கு நல்லது பண்ணாதானே அந்த கடவுளும் நம்மள நல்லா பாத்துப்பாரு. அப்படின்னா நான் என்ன சொல்றேனோ அதுக்கு நீ சரின்னு சொல்லணும். நான் என்ன பண்ணாலும் அந்த விஷயத்துல நீ கோவப்படக்கூடாது, குறுக்க வரக்கூடாது. இதுக்கு நீ ஒத்துக்கிட்டனா நான் எல்லாருக்குமே எல்லா உதவியும் செய்யறேன். என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்னைக்காவது நான் ஏதாவது உங்களை செய்ய வேணாம்னு தடுத்திருக்கேனா? நீங்க என்ன செஞ்சாலும் எனக்கு சந்தோஷம் தானே. இப்ப எதுக்கு என் மேல இவ்வளவு ஒரு சந்தேகம்? அது காலம் மாறுது இல்லையா? அப்படியே ஒவ்வொருத்தங்க மனசும் எப்போ எப்படி மாறுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதான் உன்னுடைய மனசும் மாறி இருக்குமோ என்னமோ அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். சரியா போச்சு. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நம்ம ஊருக்கு நீங்க நல்லது பண்ணுவீங்கன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது இப்படி சொன்னல, இது நல்லா இருக்கு. இனி பாரு நான் என்ன பண்றேன்னு. அப்படி காக்கா சந்தோஷமா ஊருக்குள்ள போச்சு. கொஞ்ச நேரத்துல குருவியோட வீட்டுக்கு கழுகு, புறா, கிளி இப்படி எல்லாரும் வந்தாங்க. அத பார்த்து குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. தான் புருஷன் எல்லாருக்கும் நல்லது பண்ண நினைக்கிறாரு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுச்சு. என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க? சரி, நீங்க ஏன் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க கவலைப்படாதீங்க. என் புருஷன் இருக்காருல்ல, உங்க எல்லாரையும் நல்லபடியா பாத்துப்பாரு. சரி சரி, முதல்ல எனக்கு ஒரு அரை பக்கெட் சுடுதண்ணி வச்சு கொடு. அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அப்புறம் எனக்கு சுட சுட சாப்பாடு ரெடி பண்ணி கொடு. நாங்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு, ஏன்னா நாங்க வேலைக்கு போறதுக்கு நேரம் ஆகுது இல்லையா?
கிளியும் புறாவும் அப்படி கேட்டதை பார்த்து குருவிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா வீட்டுக்கு வந்தவங்க இப்படி சட்டமா எல்லாத்தையும் கேக்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுது. கோவமும் வந்துச்சு. என்ன என் வீட்டுக்கு வந்து என் மேலேயே அதிகாரம் பண்றீங்க நீங்க? உங்களுக்கு வேணும்னா உங்க வீட்லயே அதை எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு வர வேண்டியது தானே? என்னோட வீட்டுக்கு வந்து என்னைய வேலை வாங்குறீங்க? நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? குருவி சொன்னதை கேட்டு புறாவுக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. என்னம்மா ரொம்ப கோவப்படுறியே, என்ன விஷயம்? நாங்க எங்க பாட்டுக்கு எங்க வீட்ல இருந்தோம், குளிர்ல ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு உங்க புருஷன் தான் எங்களுக்கு ஆஃபர் கொடுத்தாரு. ஆஃபரா? என்ன ஆஃபரு? ஆ, குளிர்காலம் ஆஃபராமா. குளிர்காலம் ஆஃபரா? இது என்ன இது புதுசா? எங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொன்னாரு. ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ரேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணாரு. அதனாலதான் சட்டமா வந்து எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேக்குறோம். அப்படின்னா தினமும் நான் உங்களுக்கு இந்த வேலை எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கணுமா? ஆமா, செஞ்சு வச்சுதான் ஆகணும். அதுக்கு தானே உன் புருஷனுக்கு நாங்க பணம் கொடுத்துருக்கோம். அட கடவுளே, இந்த மனுஷன் இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு கூட பாக்கல. ஏதோ ஊருக்கு உதவி செய்வாருன்னு பார்த்தா என்ன போட்டு சாகடிக்கிறாரே. இப்ப இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுதான் ஆகணுமா? என் நிலைமை இவ்வளவுதானா? அப்படி குருவி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே காக்கா அங்க வந்துச்சு. வந்துச்சோ இல்லையோ, பொண்டாட்டி குருவிய பார்த்து காக்கா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. என்னம்மா பாத்தியா, இன்னைக்கு எனக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. எனக்கு லாபம் கிடைக்க எப்பவுமே நீ தான் காரணமா இருக்க. அதனாலதான் முதல்ல உன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நான் செய்யறேன். நீங்க செய்யணும்னு நினைச்ச வேலை இதுதானா? தினமும் இவ்வளவு வேலை செஞ்சா நான் என்ன ஆவறது? உடம்பு முடியாம போயிடுங்க. என்னை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா? நீ இப்ப இப்படி சொல்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நான் உன்கிட்ட கேட்டேன் தானே, நான் என்ன வேணும்னாலும் செய்யட்டுமா? அதுக்கு நீ குறுக்க வந்து நிக்க மாட்டல அப்படின்னு. இந்த குளிர்காலத்துல இப்படி எல்லாருக்கும் சேவைகளை செஞ்சா நிறைய புண்ணியம் கிடைக்குமா ஒரு சாமியார் என்கிட்ட சொன்னாரு. நீ தினமும் கோவில் குளம்னு சுத்திக்கிட்டு இருக்க இல்லையா? அப்படி பண்றதை விட இந்த மாதிரி எல்லாருக்கும் உதவி செஞ்சா அதை விட புண்ணியம் வேற என்ன இருக்க போகுது? ஐயோ அது இல்லைங்க. இங்க பாரு, இனிமே எதை பத்தி யோசிக்காத, ஒழுங்கா வேலை பாரு. உன் மேல எனக்கு முழுசா நம்பிக்கை இருக்கு, நீ எல்லாத்தையுமே செஞ்சு முடிப்ப. அப்படி காக்கா சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு அங்கிருந்து வெளியில போச்சு. பாவம் அப்பாவியான குருவி புருஷன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தவங்களுக்கு ஓயாம வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தா. அப்படி தினமும் வேலை செஞ்சு செஞ்சு குருவி ஒல்லி ஆயிடுச்சு. ஆனா காக்கா மட்டும் பொண்டாட்டிய பத்தி கவலைப்படாம சந்தோஷமா அந்த மழை காலத்துல எல்லார்கிட்டயும் போய் யாருக்கு என்ன வேணும்னாலும் என் வீட்டுக்காரி செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். அதனால நிறைய பறவைகள் காக்காவோட வீட்டுக்கு வந்து குருவி கிட்ட சுடுதண்ணி வேணும், டீ காஃபி வேணும், டிஃபன் வேணும், சாப்பாடு வேணும், இப்படி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் குருவி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அதை பார்த்து எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. தினமும் இவ்ளோ வேலை பார்த்தா ஒரு பொண்ணு என்ன ஆகுறது? அந்த வீணா போன காக்கா பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டான். ஆனா அவன் சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கான். பாவம் அவன் பொண்டாட்டி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. உடனே அந்த காக்காவை கூப்பிடுங்க அப்படின்னு புறா கத்துன உடனே அங்க காக்கா வந்துச்சு. மயக்கம் போட்டு விழுந்திருக்கிற பொண்டாட்டி குருவிய பார்த்துச்சு. என்னையா, நல்லா எங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டல, இப்போ உன் பொண்டாட்டி மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. நாங்க வேலைக்கு போக நேரமாகுது, நாங்க என்ன பண்றது? கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஒரு நொடியில வேலை ஆயிடும். கொஞ்ச நேரம் அப்படி போய் உக்காருங்க. அப்படி காக்கா மயக்கம் போட்டு விழுந்திருந்த குருவி மேல தண்ணியை தெளிச்சு எழுப்புச்சு. எழுந்திருச்சு தான் புருஷனை பார்த்த உடனே குருவி சத்தமா அழ ஆரம்பிச்சுது. ஆ, நிப்பாட்டு நிப்பாட்டு, இப்ப என்ன ஆச்சு? மயக்கம் போட்டு விழுந்துட்ட அவ்வளவுதானே? அதான் தண்ணியை தெளிச்சு நான் எழுப்பிட்டேன்ல, அதான் நீ எழுந்திரிச்சிட்டல்ல, போ போ, எல்லாருக்கும் தேவையான வேலைகளை செஞ்சு வை அப்படின்னு காக்கா சொன்னப்போ அதை கேட்ட குருவி இன்னும் வருத்தப்பட்டு அழுதுச்சு. ஆனா அங்க இருக்கிற புறாவுக்கு மட்டும் ரொம்பவே கோவம் வந்துச்சு. இப்படி சொல்ல உனக்கு வெக்கமே இல்லையா? குளிர்காலத்துல எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு உன் பொண்டாட்டிய கஷ்டப்படுத்த பாக்குற, அவளை பார்த்தா கொஞ்சம் கூடமா உனக்கு பரிதாபமா இல்ல? இவ்வளவு கஷ்டப்படுத்துறியே, உனக்கு மனசாட்சி இருக்கா? இங்க பாரியா, ஒரு அப்பாவிய கொடுமைப்படுத்திக்கிட்டு நாங்க இங்க இருக்க முடியாது அப்படின்னு மத்த பறவைகள் எல்லாருமே காக்காவை திட்டுனாங்க. புறா சொன்னதை கேட்டு பாவ குருவி இன்னும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுது. அத பார்த்ததா காக்காவுக்கு அது செஞ்ச தப்பு புரிஞ்சுது. நான் தப்பு பண்ணிட்டேம்மா, உன்னை ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டேன். இந்த குளிர்ல உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல, பெரிய மனசோட என்ன மன்னிச்சிடுமா. இங்க பாருங்க, எல்லா பொண்டாட்டிக்கும் புருஷனோட சந்தோஷம்தான் முக்கியம். எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களை நான் எப்பவும் எதுவும் சொன்னதில்ல. எப்பல இருந்து உங்களுக்கு பண பைத்தியம் பிடிச்சதோ அன்னையில இருந்து நான் நரகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்பவாவது என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும். வாங்க, சூடா சமைச்சு வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு குருவி புருஷன் காக்காவை மன்னிச்சிடுச்சு. அன்னையிலிருந்து புருஷன் காக்காவும் பொண்டாட்டிக்கு எந்த கஷ்டமும் வராம நல்லபடியா பாத்துக்குச்சு. அப்படி எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்தாங்க.